anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோயிலில் வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு கோயிலை பற்றி சொன்னேன். அவளுக்கு வந்து அந்த தங்கம் கிடச்சிதுன்னு சொன்னேன். இந்த பிரபஞ்சம் காட்டிய அற்புதமான கோயில். ஒரு அதிசயம் என்னன்னு சொல்கிறேன். கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய காட்டாஞ்சநேயர் கோயில்னு ரொம்ப விசேஷமான கோயில் இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில், அந்த அனுமன் கோயிலில் ரொம்ப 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 பிரசித்தி, எல்லாத்துக்கும் தெரியும், போயிட்டு வந்திருப்பேன். அங்கே போய் அந்த தேங்காய் கட்டிட்டு வந்தோம்னா நினச்ச காரியம் நடக்கும். குறிப்பாக அந்த கல்யாணத்துக்கெல்லாம் சொல்லுவாள். அதே மாதிரி அது மட்டும் இல்லாத என்ன வேண்டினாலும் அங்கே நடக்கும். அந்த கோயில் வளரும் நந்தி அந்த கோயிலில் இருக்குது. வளரும் நந்தியை நீங்கள் அந்த கோயிலில் பார்க்கலாம். அவ்வளோ சிறப்பான ஒரு கோயில், அவ்வளோ சிறப்பான ஒரு கோயில். அந்த கோயில் நீங்கள் அந்த காத்த காத்த வீர ஆஞ்சநேயர், காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரபல்யமான கோயில். அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்கேன். ஒரு காரியம் நினச்ச அந்த காரியம் அப்படியே நடந்தது. அந்த நடந்தது மட்டும் இல்லாத நான் இவாளுக்கு சொல்லி அந்த காரியங்கள் வெற்றி பெற்றிருக்கு. பிரபஞ்சம் ஒரு அற்புதமான ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலும் ஒன்று. இந்த கோயிலில் ஒரு சிறப்புகள் உண்டு. அந்த தொலைந்த பொருள் அந்த தொலைந்து போயிட்டே இருக்குது. வீட்டிலேருந்து நகை காணாமல் போயிட்டே இருக்குது. யாரான கடைசியில் அந்த வயலே வேலியை தின்ன கதையாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அது யாருன்னு வேண்டாம், ஆனால் அவளுக்கு அது பிடிபட்டு கொடுத்து தெரிஞ்சிடுச்சு. திருப்பி என் நகையை பூரா வாங்கின்னு வந்துட்டா. ஆச்சரியமான விஷயம், மிக ஆச்சரியமான விஷயம். அவள் வந்து பெங்களூரில் இருக்கக்கூடியவா, பெங்களூரில் இருக்கக்கூடியவா. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். என்கிட்ட வந்து அந்த அம்மா கண்ணில் தண்ணி விட்டு அழுதாங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க, சார் பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் கோயில் உங்களுக்கு பார்த்தேன், நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வேற ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போக சொன்னீங்க, கடைசியில் இன்றைக்கி உங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பேசின்னு இருக்கோம், உண்மையாகவே பெரிய அதிசயம் சார் என் லைஃப்பில் அப்படின்னு சொல்லி நான் எப்போ பெங்களூருக்கு போவாலும் அவள் வந்து வருவா. அப்புறம் அவள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். ரொம்ப விசேஷம். ஹோமங்கள்லாம் அவள் வீட்டில் பண்ணோம், ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லக்கூடிய அத்தனை கோயில்களும் இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய அற்புதமான வழிமுறைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த யாகங்கள் நடந்துட்டுருக்கு, அதில் பங்கேற்கணும் அப்படின்னு நினச்சவங்க nine seven nine zero double nine one double zero four. வெளிநாடு பிரயாணம் மற்றும் மற்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது nine double eight four one six nine four two five இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.